Welcome to guys, நான் தான் உங்கள் Asar பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா royalo பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா அவங்க தான் இப்போ ஏமாற்றிட்டு போயிட்டாங்க நம்மளை. மேக்ஸிமம் பணம் இன்வெஸ்ட் பண்ணாதவங்களுக்கு தான் தருவோம்னு சொல்லிட்டு பாதி எடுத்தவங்க எடுக்காதவங்களுக்கு கூட தராமல் போயிட்டாங்க. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் தெளிவாக. இவங்க இந்த ஆப்பில் இதெல்லாம் முன்னாடியே சேரும் போல் கரெக்டாக சொல்லியிருந்தாங்கன்னா இப்போ பிரச்சனை இல்லை. இப்போது சேர்ந்து பாதி பேர் பணம் எடுக்காமல் எடுத்தவங்க எடுக்காதவங்க ஃபுல்லாக எடுக்காதவங்களுக்கு மட்டும்தான் தருவேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாதி எடுத்தவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்கிறது? அதுக்கு நீங்கள் ஒரு பதில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும். இப்போது பணம் பாதி பணம் தான் மேக்ஸிமம் எல்லாரும் எடுத்திருக்காங்க. பாதி பணம் எடுக்கலை, அவங்களுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறது? அதுக்கு நீங்கள் மறுபடியும் பணம் போடுங்கங்கிறீங்க, மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? ஒரு கம்பெனி நீங்கள் ஆரம்பிக்க முன்னாடி இதெல்லாம் சொல்ல மாட்டிங்களா? இதெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் ஆள் சேர்த்து விடாமல் இருந்திருப்போம்ல. இப்போ ஆள் சேர்த்து விட்ட ஆளுங்களே இப்போ 2-3 பேர் எடுக்கிறாங்க. ஏன்னா இப்போ அவங்க 2-3 பேர், இப்போ ஏகப்பட்ட பேர் பாதி பணம் எடுத்து பாதி பணம் எடுக்காதவங்க, அவங்களுக்குலாம் நாங்கள் என்ன பதில் சொல்கிறது? அவங்க மறுபடியும் இப்படி எந்த நம்பிக்கையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க? நீங்களே அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்காம நீங்கள் பாட்டு அந்த ஏதோ விஸ்வரூப மேலான்னு சொன்னீங்க, அது என்ன ஆச்சுன்னே தெரில. விஸ்வரூப மேலே நாங்கள் கார் கொடுக்குறோம், வீடு கொடுக்குறோம், சைக்கிள் கொடுக்குறோம் என்னென்ன சொன்னீங்க, அது என்ன ஆச்சுன்னே தெரில. ஓகே, அதை விட விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ அந்த ஆப்பு பாதி பணம் எடுத்தவங்களுக்காவது நீங்கள் பண்ணியிருக்கலாம், பாதி பணம் எடுக்காதவங்களுக்கு பண்ணலை. இப்போ நாங்கள் அதில் வச்சு என்ன பண்ணுறது? அதுக்கு நீங்களே ஒரு பதில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை தயவு செஞ்சு எல்லோரும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ தான் அவங்க ஏதாச்சும் பண்ணுறாங்களா பார்க்கலாம். இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்களே போயிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்க என்னத்த பண்ண போகிறாங்க? இதுக்கு மேலே இந்த ஆப்பு யாரும் அவ்வளோ நம்பிட்டு இருக்காதிங்க, இது நம்புறது வேஸ்ட்டு. இது மேலே யாரும் இப்போ தயவு செஞ்சு ஆள் சேர்த்து விட்டு யாரும் அவங்களையும் இது பண்ணி விட்டுறாதீங்க. நம்ம ஒரு இந்த மாதிரி ஆப்புங்கள் இருக்கிறனால தான் நம்ம ஒரு நல்ல ஆப்பு கூட இது பண்ண முடில. நல்ல நல்ல ஆப் கூட இது நல்ல நல்ல ஆப் கூட ஏதாச்சும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் சேராமல் போயிடுறாங்க. லைஃப் டைம் இன்கம் தரேன், அது தரேன், இது தரேன், கார் தரேன், விஸ்வரூப மேலே நடத்துகிறோம், அது பண்ணுறோம், நாங்கள் டைமண்ட் தரோம், கோல்டு தரோன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பெருசாக ஒரு ஆப்போசிட் போயிட்டாங்க. இந்த மாதிரி 2-3 ஆப் இருக்கனால தான் சில ஆப்பு கூட யாருக்கும் நம்பிக்கை வர மாட்டுது சேர்றதுக்கு. இதுதான் இந்த வீடியோ. இப்போ பாதி பணம் எடுத்து பாதி பணம் கலக்காதுங்க, எங்கள் கை காசு தான் போட்டு கொடுக்கணும். நீங்கள் தான் ஏமாற்றிட்டீங்க, நாங்கள் அப்படி ஏமாற்றுற மாதிரி இல்லை அவங்கள. ஏன்னா அவங்களுக்கு நாங்கள் பணம் செட்டில் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் ஆகிட்டோம்.
தயவு செஞ்சு இது மேலே ஆப்பு நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா முன்னாடியே என்னென்ன இதுன்னு சொல்லிடுங்க. நீங்கள் பாட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இன்னும் ஒரு 2 மாதம் ஓடிட்டு மறுபடியும் ஒரு 45 நாள் நாங்கள் ஷட் டவுன் பண்ண போகிறோம் ஆப்பை சொன்னீங்கன்னா அவ்வளோதான். இல்லை மக்கள்லாம் கொந்தளிச்சிருவாங்க. ஒழுங்காக ஆப் ரன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒழுங்காக ரன் பண்ணுங்கள். இல்லைன்னா தயவு செஞ்சு இப்போயே சொல்லிட்டு போயிருங்க, என்னால் ரன் பண்ண முடியல, ஓகே க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கு ரீசன்னு சொல்லிட்டு போயிருங்க. அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாட்டு திடீர்னு ரன் பண்ணுறீங்க, திடீர்னு க்ளோஸ் ஷட் டவுன் போடுறீங்க, மறுபடியும் ஓப்பன் பண்ணுறீங்க, இதேவா தொடர்ந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா யாருமே இந்த ஆப்பில் லாஸ்ட்டு வரி வரமாட்டாங்க, லாஸ்ட்டு வரி வரமாட்டாங்க. இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணது வேஸ்ட்டு. இந்த ஆப்பில் யார் இந்த ஆப்பில் வருவா நீங்களே சொல்லுங்கள். தயவு செஞ்சு இது மேலே ஒரு இது பண்ணிங்கன்னா, ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி பிளான் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு அதை கரெக்டாக நடத்துங்க. நீங்கள் காரு வீடு எதுவுமே தர வேணாம். பணத்தை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ண பணத்துக்கு கரெக்டாக ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா போதும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக கொடுத்தா போதும். இப்போ மக்கள்லாம் ரொம்ப ஏமாற்றிட்டு இருக்கீங்க. இதில் வந்து சரியாக இல்லை. தயவு செஞ்சு இது மேலே இப்படி பண்ணாதீங்க. இது பணம் எடுக்காதவங்களுக்கு என்ன பதில்னு இந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு என்னது ரீசன் கிடைக்காம பார்க்கலாம். சரி கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த royalo பற்றி தான் இந்த வீடியோ. சரி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye guys.